இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுறோம் அவன் வெட்டி பார்த்து எல்லாத்தையும் இது பண்ணிடுறான் அப்ப இந்த உடம்புல உள்ள இந்த ஆத்மா போன உடனே அடுத்த கணம் பாத்தீங்கன்னா அந்த யமதூதர்கள் போய் யம கிங்கணர்கள் யம பட்டினத்துல யம தர்ம ராஜா கிட்ட ஒப்படைக்கும் போது யம தர்ம ராஜா பாப்பாராம் இது சரியான ஆத்மா தானா அப்படின்னு சொல்லி சரியான ஆத்மாவா இருந்தால் அந்த இடத்துக்கு அவர் சொல்லுவாராம் இந்த யம கிங்கணர்கள்கிட்ட அந்த இடத்துல கொண்டு போய் அந்த உடம்பு இருக்கிற இடத்துல விட்டுட்டு பனிரெண்டாவது நாள் என் எல்லைக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா அந்த உடம்புக்கு பக்கத்துல நின்று கொண்டு அழுது கொண்டே பாக்குமா இந்த உடம்பை பார்த்து பார்த்து வளர்த்தனே இந்த உடம்புக்குள்ள நான் உள்ளுக்க போக முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுகுமா அப்படி அழுகும் போது யார் எந்த சொந்த பந்தம் நமக்கு வந்திருக்கு எந்த சொந்த பந்தம் நம்ம இல்லைன்னு சொல்லி அழுகுது எந்த சொந்த இல்லைன்னு சொல்லி சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா அந்த இடத்துல நின்று கொண்டே பாக்குமா எல்லாரும் இறந்த அன்னைக்கு எல்லாரும் வர முடியாது யாராவது ஒருத்தர் ஒரு நாளைக்கு வருவாங்க மறுநாள் வருவாங்க இப்படி பதினாறு நாள் வரைக்கும் வருவாங்க கருமாதி செய்யற வரைக்கும் தூரத்துல இருந்து வர்றவங்க எல்லாம் வருவாங்க அதனாலதான் அந்த ஆத்மா அந்த பனிரெண்டு நாள் அந்த வீட்டுல இருக்குமா பனிரெண்டாவது நாள் அந்த எல்லைக்கு எல்லையை நோக்கி நடக்க ஆரம்பிக்குமா இப்படி நடக்கும்போது அந்த நமக்கெல்லாம் ஒரு வருடங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள் கணக்கு அப்ப நமக்கு ஒரு வருடங்கிறது ஒரு ஒரு நாளைக்கு வந்து நம்ம நடக்கக்கூடிய தூரம் எவ்வளவு தூரம் நடப்போம் ஒரு குறிப்பிட்டு நடக்கணும்னா

எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளுக்கு எண்பத்தி நாலு லட்சம் நரகுலோகமா அதுல இருபத்தி எட்டு நரகலோகம் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டதா அந்த இருபத்தி எட்டு நரகத்தை கடந்தாத்தான் அந்த ஆத்மா வந்து சொர்க்கத்துக்கு போகுதா நரகத்துக்கு போகுதான்னு சொல்லி அவர் நிர்ணயிப்பாரா யம ராஜா அப்பதான் எம போய் சேர முடியுமா இதை நடக்கிறதுக்கு ஒரு வருடங்கள் ஆகுமா நடந்து போறதுக்கு அதுக்காக தான் நம்ம வந்து அந்த வருட திதியை கண்டிப்பா செய்யணும் இந்த ஆத்மாவை கடைசி எல்லாம் முடிச்சு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றது அப்ப அந்த ஆத்மா நடங்கும் போது தண்ணியும் கொடுக்க மாட்டாங்களா சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களா பசியோட போகுமா அப்படி பசியோட போகும்போது அந்த ஆத்மா புண்ணியம் செஞ்ச ஆத்மா வந்தா அழகா ராஜா மாதிரி கூட்டு போவாங்களாம் அதே ஆத்மா பாவம் செய்த ஆத்மா வந்தால் அந்த ஆத்மாவை அடிச்சு இழுத்துட்டு போவாங்களாம் அந்தந்த அப்ப எமது அந்தந்த நரகத்துல அந்தந்த தண்டனையை கொடுத்து அனுப்பி போவாங்களாம் இன்னைக்கெல்லாம் நமக்கு வந்து படமா எடுத்துட்டாங்க நம்ம பார்க்கும்போது தெரியுது இந்த நரகத்துல இந்த தண்டனை இந்த இதுன்னு இந்த அண்மியின் படம் இதெல்லாம் பார்த்திருந்தீங்கன்னா தெரியும் அந்த மாதிரி அதெல்லாம் வந்து அப்படி இல்லைன்னா நீ கருட புராணம் சொல்லக்கூடிய புராணத்தை படிச்சீங்கனாலும் உங்களுக்கு தெரியும் அப்ப அந்த அந்த ஆத்மா பசியோட போகும்போது அந்த ஆத்மாக்கு சாப்பாடு கொடுக்கறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தான் கொடுக்கணுமா மாதத்தில் ஒரு தடவை அவங்களுடைய திதி வரும் தசமி திதி இப்ப ஐயாவோட உங்க அப்பாவோட இந்த தசமி திதி வரும் அந்த மாத மாதம் அந்த மாதம் அந்த தேய்விர தசமின்னு சொல்லக்கூடியது அந்த தேய்விர தசமி ரெண்டு திதி வரும் வளர்ப்புலயும் தசமி வரும் தேய்பிரையும் வரும் தேய்பிரைக்கு தான் செய்யணும் அப்ப அந்த ஆத்மா அந்த வீட்டை நோக்கி வருமா அவுத்து இன்னைக்கு உனக்கு ரிலீஸ் பண்றேன் வீட்டுல போய் சாப்பாடு எல்லாம் இருந்தாங்கன்னா பரவாயில்ல விடுறாங்கல்ல அந்த மாதிரி அதை அவுத்து விட்டுருவாங்களா அந்த ஆத்மா அந்த வீட்டை நோக்கி உடியாருமா அடுத்த அந்த வீட்டுக்கு வருமா பசியோட வருமா வரும்போது நம்ம ஒரு நேரம் சாப்பிடலாம் கூட நமக்கு ரொம்ப பசியா இருக்குது அந்த ஆத்மா ஒரு ஒரு திதி வரைக்கும் சாப்பிடாம இருக்குமா அப்ப அந்த இடத்த நோக்கி அந்த ஆத்மா வரும்போது நம்ம இந்த மாதிரி மொத சோறு உருண்டை பிடிச்சிங்கல்ல அந்த மாதிரி பிடிச்சு வீட்டு வாசலில் வச்சு சூரிய பவனம் பார்த்து வழங்கும் போது அந்த ஆத்மா அந்த உருண்டையில் உள்ள சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு அந்த வீட்டிலே இருந்துட்டு திருப்பி போகுமா அன்னைக்கு ஒரு நாள் அந்த வீட்டில இருந்துட்டு திருப்பி போகுமா எந்த இடத்துல இருந்து வந்துச்சோ அந்த இடத்துக்கு போயிருமா இப்போ கோலம்பூர்ல இருந்து கோலம்பூர் அந்த மாதிரி ஒரு ஒரு இடம் எங்க இருந்து வந்ததோ அந்த இடத்துக்கு போயிருமா போன உடனே உள்ள எம கிங்கணர்கள் கேட்பாங்க அன்னைக்கு நீ வீட்டுக்கு போனியே உன் பிள்ளைங்க என்ன கொடுத்தாங்க உன் சொந்த பந்தம் உனக்கு என்ன கொடுத்துச்சு அப்படின்னு அந்த அந்த ஆத்மா சொல்லுமா நான் வீட்டுக்கு போனேன் எல்லாமே கொடுத்தாங்க அடுத்த திதி வரைக்கும் எனக்கு போதும் அடுத்த மாசிகத்து வரைக்கும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா சொல்லுமா சொன்ன உடனே பாவத்தில் ஒரு பங்க குறைச்சி புண்ணியம் சொல்லி ஏத்தி வச்சிருவாராம் அந்த யமதர்ம ராஜா அதே இடத்துல அந்த ஆத்மா நம்ம வீட்டை நோக்கி வரும்போது எதுவுமே கொடுக்காம போட்டுக்கிட்டு வீட்டை சாத்தி போட்டு எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க இருந்து கொண்டே இருந்துட்டு திருப்பி போகும்போது அதெல்லாம் மாத மாதம் செய்யணுமா மாத மாதம் விட்டாலும் இந்த வருஷ திதியில செய்ய சொல்றாங்க அப்ப திருப்பி போகும்போது அந்த ஆத்மா அழுது கொண்டே போகுமா கூக்குற ஓலம் இட்டுக் கொண்டே போகுமா நாய் ஊழல் எழுதுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி அந்த அழுக்குறலாகப்பட்டது ஓலமாக மாறுமா சத்தமாக மாறுமா அழுது கொண்டே போகும்போது சொல்லிக்கிட்டே போகுமா அந்த ஆத்மா போகும்போது நான் உயிரோட இருக்கும்போது சொத்து சேர்த்து வச்சேன் சொந்தம் சேர்த்து வச்சேன் எல்லாம் சேர்த்து வச்சேன் ஆனா எனக்கு இப்ப இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பிடி சாதம் கொடுக்க ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி அழுது கொண்டே போகுமா அந்த ஆத்மா பசியோட அங்க போய் அந்த அந்த எமக்கு இங்கனர்கள் சொல்லுமா இன்னைக்கு வீட்டுக்கு போனேன் எனக்கு எதுவுமே கொடுக்கல எனக்கு ரொம்ப பசியா இருக்கு அப்படின்னா அடுத்த திதிக்காவது கொடுப்பாங்களான்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுமா அப்ப அந்த எம கிங்கணர்கள் போய் யம தர்மராஜா சொல்லும் போது அங்க சித்திரகுப்தன் என்னன்னு வரான் நம்மளுடைய பாவ கணக்குல ஒரு மடங்கு ஏத்தி வச்சிருவாராம் இன்றைக்கு நம்ம சொல்லுவோம் நான் உயிரோட இருக்கும்போது பாவமாது புண்ணியமாது நான் செத்து போனதுக்கு அப்புறம் என்ன தெரிய போகுது அப்படின்போம் ஆனா தாத்தா சொத்து யாருக்கு சொந்தம் சொல்லுவோம் பேரனுக்கு சொந்தம் சொல்லுவோம் தாத்தா செய்த புண்ணியமும் பேரனுக்கு தான் சொந்தமா காலையில சாயந்தரம் கொண்டு போய் சாம்பலாக்கிட்டு வந்துடுறோம் ஏன் அப்படி மூணு நாள் வச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் கதையெல்லாம் சொல்லுவாங்க கேட்டு கேள்விப்பட்டுக்கலாம் அதெல்லாம் நமக்கு ஒரு கதையா கற்பனை கதையாட்டன்னு தோணி இருக்கும் என்ன தோணும் செத்து பொழைச்சவனு இருக்கான் சுடுகாடு போய் கூட பொழைச்சு வந்தவனு இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க சொல்லியிருப்பாங்க அதெல்லாம் உண்மையா நடந்த கதை இன்னைக்கு நம்ம படத்துல பாக்குறோம் படத்துல கற்பனையோட பார்க்கும் போது நமக்கு சிரிப்பா வருது ஆனா அதெல்லாம் நடந்த வகையான தவனம் கொடுக்க சொல்றாங்க முத வருஷம் இந்த அஞ்சு வகையான தவணம் என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோதாவரன் சொல்லக்கூடிய பசுமாடு தானம் பண்ணணும் பூதானம் சொல்லக்கூடிய நிலம் தானம் பண்ணணும் சொர்ண தானம் சொல்லக்கூடிய தங்கம் இல்ல வெள்ளி ஏதாவது தானம் பண்ணணும் அன்னதானம் வஸ்திர தானம் சொல்லக்கூடிய உடுப்பு தானம் பண்ணணும் அன்னதானம் சொல்லக்கூடிய காய்கறிகள் இந்த சமைச்சு சாப்பிடக்கூடிய பொருட்கள் தானம் பண்ணணும் கோதானம்னா பசுமாடு நீங்க இந்தியாவுக்கு எப்பாவது போக முடிஞ்சால் அப்ப போற காலகட்டத்துல உங்களுடைய யாராவது ஒருத்தர் செய்யும் போது அந்த பலன் அந்த சந்ததிக்கே வந்து கிடைக்குமா ஏதாவது ஒரு கிராமத்துல போய் அந்த இடத்துல மாடு வாங்கி மாடு கண்ணுக்குட்டியும் வாங்கி கொடுக்கணுமா அந்த கோ தானம் சொல்லக்கூடிய வாங்கி கொடுத்து ஏழை ஒருத்தர்கிட்ட கொடுத்து அவங்க அதை வச்சு பால் கறந்து அந்த பாலை விற்று அதுல இருந்து வரக்கூடிய காசு சாப்பிடுற மாதிரி இருக்கணும் நீங்க மாட்டை வாங்கி கொடுத்து அங்கிட்ட வச்சு கூட்டு போற மாதிரி இருக்கக்கூடாது அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தானம் பண்ணணுமா நீங்க நான் போய் இருக்கேன் ராமேஸ்வரத்துல போய் பசு மாடு தானம் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுல பலன் கிடையாது ஏன்னு கேட்டீங்கன்னா ராமேஸ்வரத்துல ஒரு ஒரு நாளைக்கு நூறு பேரு அங்க வந்து இந்த பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க ஒரே ஒரு மாடுதான் இருக்கும் இங்க வந்தோடனே உங்கள்கிட்ட கொடுப்பாங்க அங்கிட்டு போனோம்னா அங்கிட்டு கொடுப்பாங்க அந்த ஒரு மாடு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கும் அப்ப அதுல தானம் கொடுத்ததுல பிரோஜனம் கிடைக்காது அதனால இந்த ஊர்ல நம்ம பசுமாடு தானம் பண்ண முடியாது அதுவாக பசுவாக நினைத்து அந்த அரிசியை தூக்கணுமா அவர் நல்லாச்சு உங்க வீட்டுக்காரர் நீங்க எப்படி கூப்பிடுவீங்களோ சொல்லி நான் உங்களுக்கு பசுமாடு தானம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவசன் ஆத்மர்த்தனை மகாபூத்தி தான பூஜா விஷய கோதானம் சமர்ப்பயாமி மறுபடியும் வாங்கிய வச்சிருக்கேன் வாங்க நீங்க